அனைவருக்கும் வணக்கம். நேற்று தான் நம்மளுக்கு வந்து பங்குனி உத்திரம் முடிஞ்சிருக்கு. நம்ம எல்லாரும் நம்ம குலதெய்வ கோயில்களுக்கெல்லாம் போயிருப்போம். அதே மாதிரி ஒரு கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த கோயில் வந்து வள்ளியூருக்கு பக்கத்தில் இருக்க சித்தூர் அப்படின்ற ஊரில் நம்பியாறு ஓடுது. அந்த நம்பியாருடைய தென்கரையில் தான் இந்த கோயில் இருக்குதுங்க. இந்த கோயிலோட பேர் வந்து மகாராஜா கோயில். வாங்க இப்போ அந்த கோயிலோட வரலாறை பார்க்கலாம். இந்த கோயிலோட வரலாறு எப்போ ஆரம்பிக்குதுன்னா, கல்ஜி த படையுடைய தளபதியான மாலிக்கப்போர் படையெடுப்பப்ப தான் இந்த வரலாறு ஆரம்பிக்குது. நம்மளுடைய மதுரையில் இருக்கிற தமிழர்கள் வந்து ரெண்டு விதமாக பிரிகிறாங்க. ஒரு விதம் வந்து அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக பூஞ்சாருக்கு போய் அங்கே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இன்னொரு விதம், அதாவது செம்பலனூர் அப்படின்ற ஒரு கிளை வந்து தமிழகத்தையே சுற்றி ஃபஸ்ட்டாக எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வள்ளியூருக்கு வராங்க. அவங்க வள்ளியூரில் சலுகை அதெல்லாம் பெற்று நல்லா வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க. ஆனால் படையெடுப்பு அச்சுறுத்தல் வரும்போது அவங்க அங்கேருந்து தென்காசி மாவட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற அச்சன் கோயில், ஆரியங்காவு, குளத்துப்புழா அப்படின்ற ஊர்களுக்கெல்லாம் போய் மேற்கில் கேரளா நோக்கி போகிறாங்க. அங்கே வந்து பந்தளம் அப்படின்ற ஊருக்கு போகும்போது அங்கே இருக்கிற குஞ்சுண்ணிவர்மன் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் நிலம் கொடுக்குறாங்க. அவருடைய உதவி வச்சு பாண்டியர்கள் வந்து பந்தள அரசாட்சியை அங்கே உருவாக்குறாங்க. அந்த டைம் வந்து சோழர் படையெடுப்பும் வருது. சோழர்கள் கூட சண்டை போடுறதுக்கு பந்தள பாண்டியர்கள் திருவாங்கூர் மன்னர்களோட சேர்ந்து அவங்க வந்து தாக்குறாங்க. சோழ பந்தள மன்னர் ராஜ்யத்தோடைய அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜசேகர் சேகரவர்மன். இவர் தான் வந்து ஐயப்பனுடைய வளர்ப்பு தந்தை. நம்மளுக்கு இந்த கதை தெரியும். ஐயப்பன் வந்து எனக்கு ராஜ பதவி வேண்டாம் அப்படின்னு சொன்னது நம்மளுக்கே தெரியும். ஐயப்பன் அப்படி சொன்னதுனால அவருடைய தம்பியான ராஜராஜ பாண்டியனும் எனக்கும் வேண்டான்னு சொல்லி அவர் திருப்பியும் வள்ளியூருக்கே வராரு. வள்ளியூருக்கு பக்கத்தில் இருக்கிற சித்தூரில் தங்கி அவர் சித்தூர் மகாராஜாவாக மாறுறாரு. அவர் இறந்த பிறகு அவருக்காக தான் இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இதுதான் இந்த கோயிலை. இதுக்கு சாட்சியாக பந்தள மன்னர்கள் வளர வந்து தம்பிரான் ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அவருக்காக ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியர்கள் கும்பிட்ட பேச்சி அம்மனுக்கும் ஒரு சன்னதி இருக்குது. இங்கே வந்து மருதாணி மரம் தான் தலைமரமாக இருக்குது. கோயிலுக்கு வந்து கேரளாலேருந்து தமிழர்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.